இன்றைய மன்னா. இரட்சிக்கப்பட கர்த்தரை நோக்கி கூப்பிடுதல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பதினான்கு. இங்கேயும் அவன் உம்முடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற எல்லாரையும் கட்ட தலைமை ஆசாரியர்களிடமிருந்து அதிகாரம் பெற்றிருக்கிறான் என்று பதிலளித்தான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்திரண்டு. அன்றியும் வாலிபத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி தூய்மையான இருதயத்திலிருந்து கர்த்தரை நோக்கிக் கூப்பிடுகிறவர்களோடு சேர்ந்து நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம் ஆகியவற்றை ஆவலாய் பின்தொடர்ந்திடு. ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பதினான்கு இன் படி கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற அனைவரையும் கட்டுவதற்கு சவுல் பிரதான ஆசாரியரிடமிருந்து அதிகாரம் பெற்றிருந்தான். தமஸ்குவுக்குச் சென்றதன் அவனுடைய நோக்கம் கர்த்தருடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற அனைவரையும் கைது செய்வதாகும். ஆரம்ப நாட்களில் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கிக் கூப்பிடுவது கர்த்தரை பின்தொடர்பவராக இருப்பதற்கான அடையாளமாக இருந்தது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இந்த கூப்பிடுதல் மற்றவர்கள் கேட்கும் வகையில் கேட்கக்கூடியதாக இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு அது ஒரு அடையாளமாக மாறியது. சவுலின் காலத்தில் விசுவாசிகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருந்தனர். தமஸ்குவுக்குச் செல்லும் வழியில் கர்த்தர் சவுலுக்கு தோன்றினார். சவுல், நீர் யார், ஆண்டவரே? என்று கேட்டார். பின்னர் அனனியா சவுலிடம் வந்து, எழுந்து ஞானஸ்நானம் பெற்று அவருடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிட்டு உன் பாவங்களை கழுவு என்றார். இங்கே அனனியா, சகோதரர் சவுலே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற பரிசுத்தவான்களை நீர் துன்புறுத்தினீர். விசுவாசிகள் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டதால் அவர்களை கைது செய்தவன் என்ற முறையில் அவர்கள் உன்னை துன்புறுத்துகிறவனாக கருதினார்கள். இப்போது நீ மனந்திரும்பி கர்த்தரிடம் திரும்பியுள்ளாய். ஆனால் உன்னை துன்புறுத்துகிறவனாக கருதுபவர்கள் இப்போது நீ ஒரு சகோதரன் என்பதை எப்படி அடையாளம் காண முடியும்? அவர்கள் உன்னை அடையாளம் காணுவதற்கான ஒரே வழி நீ கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுவதுதான். எனவே எழுந்து கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள். ஞானஸ்நானம் பெற்று நீ கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிடும்போது நீயும் இந்த நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனாய் இருக்கிறாய் என்பதை கேள்விப்பட்டு பரிசுத்தவான்கள் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள். ஆமென். நாளை தொடர்கிறது.